அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் நீ ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையாயன் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே.
தேவா சாயிநாதாவும் பாதங்கள் பணிகின்றோம். மாயையில் மயங்கிய மக்களை உடனே விடுவிப்பீரே. உமதருளால் துன்பங்கள் அனைத்தையும் தீர்ப்பீரே. உம் புகழ் பாடும் திறனை கிருஷ்ணனாம் நீரளிப்பீரே. ஜெய தேவ ஜெய தேவ பாபா சாயிநாதா.
Download ShareChat.
மாயனே மறிகடல் விடம் உண்ட வானவா மணிகண்டத்து எம் அமுதே நாயினேன் உன்னை நினையவும்.